Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையை நாம் தியானிக்க போகிறோம். இந்த வாரத்துல கூட நாம் ஒரு தலைப்பின் கீழ் நாம் தியானிக்க போகிறோம். எங்களோடு இணைந்திருங்க. என்ன தலைப்புல நாம் தியானிக்க போகிறோம் நீங்க கேட்டீங்கன்னா, அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். அல்லேலூயா. கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள், அவர்களை குறித்து தான் நாம் தியானம் பண்ண போகிறோம். அவர்களுக்கு ஆண்டவர் என்னென்ன ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார், அல்லேலூயா, அதை தான் நாம் இந்த வாரத்துல தியானிக்க போகிறோம். பாருங்க கர்த்தருடைய பிள்ளைகளே, அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள்னா யார்? ஒரு வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். சங்கீதம் 105:15 நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். பாருங்க, சங்கீதம் 105:15 நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்றார். ஆமேன். கவனிங்க, நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும் என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு தீங்கு செய்யாமலும் இருங்கள் என்றார். இங்க இஸ்ரவேல் ஜனத்தை குறித்து, அதாவது யாக்கோபு இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. இது இஸ்ரவேல் அப்படின்னா யார் நீங்க கேட்டீங்கன்னா, கர்த்தருடைய ஜனம் என்ற அர்த்தம். அல்லேலூயா. இஸ்ரவேல் அப்படின்னா கர்த்தருடைய ஜனம் என்ற அர்த்தம். அப்போ இங்க வசனம் சொல்லுகிறது, நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும். அல்லேலூயா. அவர் இந்த பூமியின் ராஜாக்களுக்கு அவர் சொல்றார், நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடக்கூடாது. அல்லேலூயா. என்னுடைய தீர்க்கதரிசிகளுக்கு நீங்க தீங்கு செய்யக்கூடாதுன்னு சொல்றார். அல்லேலூயா. பாருங்க, இன்னைக்கு நீங்கெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்க சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டிருக்கிறீங்கல்ல, உங்களுக்கு ஒருவர் தீங்கு செய்ய ஆண்டவர் ஒரு நாள் இடம் கொடுக்க மாட்டார். அல்லேலூயா. உங்க மேல கை போட கர்த்தர் ஒருவருக்கும் ஒரு நாளும் ஆண்டவர் இடம் கொடுக்கவே மாட்டார். பாருங்க, இங்க இஸ்ரவேலை குறித்து சொல்றாரு, நான் அபிஷேகம் பண்ணினவர்களை நீங்கள் தொடாமலும். அவர் தம்முடைய ஜனத்துக்காக ராஜாக்களை கடிந்து கொண்டார். அல்லேலூயா. தன்னுடைய இஸ்ரவேல் ஜனத்துக்காக ஆண்டவர் ராஜாக்களை கடிந்து கொண்டார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் அது வாய்க்காதே போகும். நீ பயப்படாத. ஆண்டவர் உனக்கு ஒருவரும் தீங்கு செய்ய ஒரு நாளும் ஆண்டவர் அனுமதிக்கவே மாட்டார். அல்லேலூயா. நீங்க பாருங்க, ஆதியாகமத்துல 31வது அதிகாரத்துல 24வது வசனத்தை பாருங்க. அன்று ராத்திரி தேவன் சீரியா தேசத்தானாகிய லாபானுக்கு சொப்பனத்தில் தோன்றி, நீ யாக்கோபோடு நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. அல்லேலூயா. யாக்கோபை குறித்து நாம் பார்க்கிறோம். யாக்கோபுடைய மாமனார் லாபான், இந்த யாக்கோபு தன் மாமனாரை விட்டு அவன் ஓடி போகிறான் திருட்டளவாய். அல்லேலூயா. அவனை அந்த மாமா, அவனுடைய மாமனார் அவனை ஏமாற்றினது நிமித்தம் அவன் அவனுக்கு தெரியாம வீட்டை விட்டு தன் பிள்ளை மனைவியோடு பொருட்களோடு புறப்பட்டு போகும்போது இந்த லாபான் கோபத்தோடு கூட அவனை பின்பற்றி வருகிறான். லாபானை யாக்கோபை பிடிக்க வேண்டும் என்று சொல்லி அவன் வரும்பொழுது ஆண்டவர் வழியிலே அவனோடு கூட பேசுகிறாரு. நீ யாக்கோபோடு நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசக்கூடாது என்று சொல்லி நான் உன்னை எச்சரிக்கிறேன்னு சொல்றார். அல்லேலூயா. எச்சரிக்கிறார் பாருங்க.
அவனை தீமையாய் பேசுவதற்கு கூட ஆண்டவர் இடம் கொடுக்கவே இல்லை. அந்த லாபான் பயந்துட்டான். அதுக்கப்புறம் அவன் பாருங்க, யாக்கோபை பார்த்து கண்டுபிடிக்கிறான். அவனோடு சமாதானமாய் பேசி உடன்படிக்கை செய்து பிறகு சமாதானமாய் புறப்பட்டு போகிறான். அல்லேலூயா. அதே போல நீங்க ஆதியாகமம் 12வது அதிகாரத்துல உங்களுக்கு ஒரு வசனத்தை பாருங்க. அங்க சாராளை குறித்து நாம் தியானிக்கிறோம். ஆதியாகமம் 12வது அதிகாரத்துல 17வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன் பாருங்க. ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராயி நிமித்தம் கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகா வாதைகளால் வாதித்தார். அல்லேலூயா. சாராள், இந்த சாராளை எகிப்தின் அரண்மனையில கொண்டு போயிட்டாங்க. ஆபிரகாமுக்கு தெரியாம ஆபிரகாம் மனைவியா இருக்கிற சாராளை கொண்டு போன போது ஆண்டவர் பாருங்க, அந்த பார்வோனுடைய அரண்மனையில இருக்கிற எல்லாரையும் கர்த்தர் மகா வாதையினால் வாதிச்சிட்டார். பிறகு அவன் பயந்து இந்த சாராளை அனுப்பி விட்டுட்டான் ஆபிரகாமோடு கூட. அந்த மாதிரி நான் கர்த்தரால அபிஷேகம் பண்ணப்பட்ட கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமா ஒரு ஒரு தீங்கு செய்ய ஆண்டவர் இடம் கொடுக்கவே மாட்டார். அல்லேலூயா. நீங்க பாருங்க, ஒரு தேவ மனுஷன் நம்முடைய இந்தியாவில இருந்த சாது சுந்தர் சிங், அவர் குறித்து உங்க எல்லாருக்குமே தெரியும் நான் நினைக்கிறேன். அவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டார். அவர் ஒரு மார்வாடி குடும்பத்தை சேர்ந்தவர். ஆண்டவராக இயேசுவை தன் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு அவர் ஆண்டவராக இயேசுவை பின்பற்ற ஆரம்பித்தார். இது அவருடைய குடும்பத்துல பிடிக்கல. அல்லேலூயா. ஏன்னா அவங்க எல்லாம் மார்வாடி சென்றதுனால வேறு தெய்வங்களை வணங்க இவரு போனதுனால அது அவங்களுக்கு பிடிக்கல. இந்த சாது சுந்தர் சிங்குடைய சொந்த தகப்பன் என்ன பண்ணார் கேட்டீங்கன்னா, சாது சுந்தர் சிங்குக்கு சாப்பாட்டுல விஷம் வச்சு கொடுத்துட்டார். அவன் செத்தாலும் சாகட்டும், அவன் என் பிள்ளை கிடையாது சொல்லி அவனை பகைச்சான். அப்படியே அவருக்கு அந்த சாப்பாட்டுல விஷம் வச்சு கொடுத்துட்டாங்க. அவரும் அதை சாப்பிட்டுட்டு தூங்கிட்டார். எல்லாரும் காலையில இறந்து போயிடுவார்னு பார்த்தாங்க. ஆனா காலையில அவர் உயிரோடு எழுந்து அவர் புறப்பட்டு போகும்பொழுது இவங்க எல்லாருக்குமே பயம். அல்லேலூயா. ஆண்டவர் பாருங்க, அந்த விஷம் கூட அந்த உடம்புல இறங்க ஆண்டவர் இடம் கொடுக்கவே இல்லை. அல்லேலூயா. அந்த மாதிரி உங்களுக்கு உங்க சொந்த குடும்பம் கூட உங்களை ஒண்ணுமே செய்ய ஆண்டவர் இடம் கொடுக்கவே மாட்டார். உங்க வேலையில ஒருவர் உங்க மேல கைப்பட விட மாட்டார். உங்களுக்கு விரோதமா எந்த மனுஷன் எழும்பினாலும் அவர்களை ஒரு நாளும் உங்களுக்கு விரோதமாய் ஆண்டவர் எழும்ப விடவே மாட்டார். சோ கர்த்தருடைய பிள்ளைங்களா இருக்கிற நீங்க பயப்படாம தைரியமா இருங்க. உங்களுக்கு ஒரு நாளும் ஒரு ஒரு தீங்கு செய்யவே முடியாது. அல்லேலூயா. நீங்க கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க. அல்லேலூயா. தேவனுடைய அபிஷேகம் உங்க மேல இருக்கிறபடினால இந்த உலகத்துல ஒரு மனுஷன் உங்களுக்கு தீங்கு செய்ய ஆண்டவர் இடம் கொடுக்கவே மாட்டார். அல்லேலூயா. அதனால தைரியமா இருங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்க அபிஷேகம் பண்ணப்பட்டவங்க. உங்களுக்கு ஒரு நாளும் ஒரு ஒரு தீங்கு செய்ய ஆண்டவர் இடம் கொடுக்கவே மாட்டார். ஆமென். கர்த்தர் தாம் உங்களை ஆசீர்வதிப்பாராக.